குன்றத்தூர் அருகே டிப்பர் லாரி மோதி சாலையின் குறுக்கே இருந்த அறிவிப்பு பலகை முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. ஸ்ரீபெரும்புத்தூரில் கட்டுமான பொருட்களை இறக்கிவிட்டு டிப்பர் லாரி ஒன்று லாரியின் பின்பக்கம் உள்ள ஹைட்ராலிக்கை இறக்காமல் நேற்று இரவு குன்றத்தூர் நோக்கி சென்றது. நந்தம்பாக்கம் அடுத்த புதுப்பேடு பகுதியில் சென்றபோது டிப்பர் லாரியின் ஹைட்ராலிக் மோதி நெடுஞ்சாலை குறுக்கே அமைக்கப்பட்ட அறிவிப்பு பலகை உடைந்து கீழே விழுந்தது. மேலும் அங்கிருந்த இரண்டு மின்கம்பங்கள் முறிந்து கீழே விழுந்தன. மின்கம்பம் விழுந்ததால் புதுப்பேடு அதனை சுற்றியுள்ள பகுதியில் பல மணி நேரத்திற்கு மேல் மின்சாரம் பாதிக்கப்பட்டது. நெடுஞ்சாலையில் அறிவிப்பு பலகை விழுந்ததால் அந்த வழியே வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் நெடுஞ்சாலையின் ஒரே வழியில் வாகனங்கள் சென்றதால் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் லாரி போலீஸ்காரர் ஒருவருக்கு சொந்தமானது இன்று கூறப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து குன்றத்தூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.